ஞானகுரு அவர்கள் இந்த உபதேசத்திலே உயிர் வழி சுவாசம் ஞானிகள் உணர்வுகளை நாம் நுகர்ந்து எடுக்க வேண்டிய சரியான பாதையை பற்றி விளக்க உரை கொடுக்கின்றார்கள். ஒரு தீமையான உணர்வை சந்தர்ப்பத்தில் நாம் நுகர்ந்து விட்டால் அடுத்த கணம் ஈஸ்வரா என்று புருவ மத்தியிலே நாம் நம் உயிரை எண்ணம் ஒரு பழக்கம் வர வேண்டும். உயிரான ஈசனிடம் வேண்டி அந்த மகரிஷிகளின் அருள்சக்தி நாங்கள் பெற வேண்டும், அந்த மகரிஷியின் அருள்சக்தி எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும் என்று உயிர் வழியாக புருவ மத்தி வழியாக விண்ணிலிருந்து அந்த மகரிஷியின் அருள்சக்தியை நுகர்ந்து உடல் முழுவதும் பரவச் செய்து நம் உடலுக்குள் இந்த உணர்வை வலுவாக்கி நம் ஆன்மாவை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றார். என்றால் உடலுக்குள் இவ்வாறு செலுத்தினோம் என்றால் உடலிலிருந்து உடல் வெப்பத்தால் இந்த மகரிஷி உணர்வலைகள் அது சமைக்கப்பட்டு வெளிவரும் பொழுது இந்த ஆன்மாவில் இருக்கக்கூடிய தீமை செய்ய முற்படும் அந்த உணர்வலைகளை இது அகற்றி விலக்கி தள்ளிவிடும். அதற்குத்தான் இவ்வாறு செயல்படி சொல்லுகின்றார். இவ்வாறு மகரிஷி சக்தியை உடல் முழுவதும் வலுவாக்கி கொண்ட பின் எங்கிருந்து தீமை வந்ததோ அல்லது யாரால் வந்ததோ அவர்களுக்கு அந்த மகரிஷி சக்தி கிடைக்க வேண்டும். அவர்களும் தெளிந்த வாழ்க்கை வாழ வேண்டும், மகிழ்ந்து வாழ்ந்திடும் சக்தி பெற வேண்டும், உண்மை உணர்வை உணர்ந்து தெளிந்த நிலையில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று இவ்வாறு நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு குழம்பு நாம் சமையல் செய்கின்றோம், ருசியாக இல்லை என்றால் அதில் மீண்டும் பல சரக்குகளை போட்டு அதை ருசியாக மாற்றி கொண்டு வருகின்றோம் அல்லவா. இதுபோன்றுதான் மற்றவர்கள் செய்யக்கூடிய நிலைகளை அது நமக்கு வேதனையோ துன்பத்தையோ தருகிறது என்றால் அதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். காரணம், இதுபோன்ற உணர்வுகள் சரியாக நாம் தூய்மைப்படுத்தவில்லை என்றால் இரவு தூங்கும் பொழுதோ காலையில் எழுந்திருக்கும் பொழுதோ இந்த நினைவு இந்த உணர்வு தான் அதிகமாக வரும். ஆகவே இதை மாற்றிக்கொள்ள சொல்லக்கூடிய முறைப்படி அந்த சக்தி வாய்ந்த உணர்வுகளை நீங்கள் எடுத்தால் அதை உங்களுக்குள் வளர்த்து கொள்ள முடியும். ஆகவே எதை தெரிந்து கொண்டாலும் உணர்ந்து கொண்டாலும் நாம் மற்ற நிலைகளை அறியக்கூடிய சந்தர்ப்பம் வந்தாலும் உடனடியாக ஈஸ்வரா என்று புருவ மத்தியிலே உயிரிடம்தான் வேண்ட வேண்டும், அந்த மகரிஷி சக்தி பெற வேண்டும் என்று அதன் வழி உடலுக்குள் செலுத்தும் இந்த பழக்கம் வர வேண்டும். உயிரை எண்ணி இந்த உணர்வை இப்படி கொண்டு போக வேண்டும். இது ஒரு பழக்கத்திற்கு வர வேண்டும். ஏனால் வழக்கமாக நமது மூக்கின் வழியாக சுவாசித்து உயிரிலே பட்டுதான் எல்லா உணர்வுகளும் உள்ளே போகின்றது. அப்படி இல்லாதபடி கண்ணின் நினைவை ஈஸ்வரா ஈஸ்வரா என்று புருவ மத்தி கொண்டு சென்று நினைவை விண்ணிலை செலுத்தி அந்த கண்ணுடைய நினைவுகளும் புருவ மத்தியிலுடைய உயிரின் நினைவுகளும் நம்முடைய நினைவு விண்ணிலே இது ஒரு நேர்கோடாக அந்த உயிரோடு ஒன்றி நெற்றி பொட்டிலிருந்து நேரடியாக நம் நினைவு விண்ணிலை செலுத்தி அதன் வழி நாம் மகர்ஷி சக்தி பெற வேண்டும் என்று செலுத்தும் பொழுது இதுதான் கண்ணன் காட்டிய திருட்டு வழி என்று சொல்வது. ஆனால் அதற்கு ஒரு விளக்கத்தையும் சொல்லுகின்றார்கள். ஒரு எதிரி இருக்கின்றான் அல்ல எதிரி இந்த மாதிரி செய்கிறான் என்று சொன்னால் தெரிந்து கொண்டால் பார்க்கின்றோம்.
அவனிடமிருந்து தப்ப எங்கே நாம் சரியான வழிகளை கையாள வேண்டும் என்று உடனடியாக நாம் சிந்திக்கின்றோம். எப்படி மற்ற மிருகங்கள் தன் எதிரி என்று தெரிந்த பின் அதிலிருந்து விலகி ஒளிந்து கொள்வதற்கு வழியை தேடுகின்றது, இதுபோன்று அந்த தீமையான நிலைகளிலிருந்து நாம் விடுபட, அந்த எதிரியான உணர்விலிருந்து தப்ப நாம் இதுபோன்ற நினைவாற்றலை செலுத்தி அதற்கு வேண்டிய நிலைகளை நாம் செயல்படுத்துகின்றோம். தொந்தரவு செய்கின்றான் என்றால் அது யார், எதனால் அப்படி செய்கின்றான், அவனை எப்படி அடக்குவது என்ற எண்ணத்தை எண்ணுகின்றோம். அப்பொழுது இந்த நினைவுகள் கண்ணுக்குத்தான் வருகின்றது, கண்தான் வழிகாட்டுகின்றது. ஆக மற்ற பழகிகளோ மற்ற நிலைகளோ நமக்கு தெரிந்த பின் சரி இன்னாரிடம் சொன்னால் இவருக்கு சரியான தண்டனை கிடைக்கிறது அல்லது அவரை கட்டுப்படுத்த முடியும் என்று செயல்படுத்துகின்றோம். இப்படிப்பட்ட உணர்வு இயக்கிதான் மனித வாழ்க்கையில் நாம் புறத்திலிருந்து வரக்கூடிய சில நிலைகளை இதன் வழிதான் நாம் கண்ணின் நினைவு கொண்டு தெரிந்து தெளிந்து அதை வைத்து புறநிலைகள் செயல்படுத்துகின்றோம். ஆனால் நமது குருநாதர் அகநிலைகள் இதை மாற்றி அமைக்க அந்த தீமையை நீக்கக்கூடிய சக்தியாக மகரிஷியின் சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று எண்ணும்படி சொல்லுகின்றோம். அது மட்டுமல்ல, அந்த மகரிஷியின் அருள்சக்தியில் எடுக்கக்கூடிய தகுதியும் அந்த சக்தியும் உங்களுக்கு கொடுக்கின்றோம். ஆனால் நாம் பழக வேண்டும் என்று குரு சொல்லுகின்றார். இதை ஒரு பழக்கமாக கொண்டு வர வேண்டும். அது வாழ்க்கையின் சந்தர்ப்பம் எதுவாக இருந்தாலும் அந்த நேரங்களிலெல்லாம் அந்த மகரிஷியின் சக்தி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இங்கே புருவ மத்தியில வேண்டி அந்த அருள் சக்தி எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும், எங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இப்படி உடலுக்குள் செலுத்த செலுத்த இது வலுப்பெற தீமைகளை இது பழக்கின்றது. மனபலம், மன தைரியம், மனநலம் கிடைக்கின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு நிமிடத்திலும் நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான நிலைகள் சந்திக்கப்படும் பொழுது அதற்கு தக்க அணுக்கள் நமக்குள் உருவாகி கொண்டே இருக்கும். அதைத்தான் பிரம்மா உருவாக்குகின்றான் என்று சொல்வது. அதாவது விஷ்ணுவின் மகன் பிரம்மா. ஏனென்றால் உயிரின் துடிப்பால் ஏற்படும் வெப்பத்தால் சந்தர்ப்பத்தால் நாம் சுவாசித்த உணர்வு அங்கே ஜீவன் பெற்று பிரணவமாகி அந்த அணு உடலுக்குள் உருவாகி அது தன் இனத்தை விருத்தி செய்ய அதற்குண்டான ஆகாரமாக அதைத்தான் அது எடுக்கும், அதைத்தான் உணர்ச்சியை தூண்டும், அதையே தான் அது ஈர்க்கும் நிலையாக வரும். பின் அது இனத்தை விருத்தி செய்து கொண்டே இருக்கும். ஆகவே இந்த உணர்வுகள் எது அதிகமோ சிவத்திற்குள் இருந்து, அதாவது இந்த உடலுக்குள் இருந்து அந்த உணர்வின் செயலாகவே நம்மை மாற்றிவிடும். ஆக சிவத்திற்குள் அது சக்தியாக இருந்து அந்த சக்தியின் செயல் ரூபம் எதுவோ அதுதான் நம்மை செயல்படுத்தி அதன் வழியே நம்மை கொண்டு சென்றுவிடும். அதுதான் சக்தி சிவமாகின்றது. சிவத்திற்குள் சக்தியாக இயக்குகின்றது. சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை. இந்த சிவம் உருவாகவில்லை என்றால் சக்தியின் செயல் இல்லை. அதனால்தான் சாஸ்திரங்கள் இது நமக்கு தெளிவாக காட்டுகின்றார்கள். ஆனால் ஞானிகள் இதையெல்லாம் தங்களுக்குள் தெளிவாக கண்டுணர்ந்தவர்கள், உயிருடன் ஒன்றும் உணர்வுகளை ஒளியின் சுடராக மாற்றியவர்கள் என்று 16 என்று விண் சென்று சப்தரிஷி மண்டலங்களாகவும் துருவ நட்சத்திரமாகவும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளார்கள். அவர்கள் சென்ற பாதையில் நாம் செல்ல வேண்டும். ஆக அவர்கள் சென்ற பாதையில் நீங்கள் செல்ல வேண்டும் என்பதற்கே குருநாதர் எமக்கு காட்டிய நிலைகளை உங்களுக்குள்ளும் பதிவாக்கி தெளிவாக்கி உங்களையும் அந்த ஞானிகள் பாதையிலே அழைத்துச் செல்கிறோம் என்று ஞானகுரு இதிலே நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.